வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினாறாவது பயிற்சி. ஆல்ரெடி கிட்டத்தட்ட நம்ம பதினஞ்சு நாள் பயிற்சி வர முடிக்க போகிறோம். நாளையோட முடியுது. நேற்று வந்து பேக் நெக் பார்த்தோம், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, ப்ளவுஸ் மார்க்கிங்கு, ட்ரேசிங் மெத்தடு எல்லாமே பார்த்தோம். அதை வந்து ஒரு சிம்பிள் டிசைனை ட்ரேஸ் பண்ணி எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு எல்லாமே நேற்று பார்த்தோம். பாதி வரை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அதே தான் நான் ரிப்பீட்டடாக அந்த நெக்கை சுற்றி போட்டு முடிச்சிருக்கேன். அவ்வளோதான், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. புட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இந்த இது இருக்கு இல்லையா கட் பீடு, அதை வச்சு நான் சுற்றி பீட்ஸ் கொடுத்துருக்கேன். வேறு ஒன்றுமே பண்ணலை. எண்டு not முடிக்கும் போது ரெண்டு எண்டு not போட்டு முடிச்சிருக்கேன். புட்டாஸ் வைக்கிறது மட்டும் எப்படி வைக்கணும் அப்படின்னா, ப்ளவுஸில் வந்து இங்கே ஒரு மார்க்கு, அதே மாதிரி இங்கே ஒரு மார்க்கு, அப்படியே சுற்றி ஒரு மார்க் வச்சுக்கோங்க. தள்ளி தள்ளி ஒரு மார்க் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு இடையில ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் இங்கிட்ட இடையில ஒரு மார்க்கு, இந்த ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு மார்க்கு, இங்கே ஒரு மார்க்கு, அப்படி போட்டுக்கலாம். ஏன்னா ஃப்ரேமில் வந்து இவ்வளோ தான் இருக்கும் ஃப்ரேமு. இதுக்குள்ளேயே நீங்கள் புட்டாஸ் வச்சாலே போதும். இப்போ நம்ம பேக் நெக்கு முடிச்சாச்சு. இப்போ ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்லீவ் டிசைன் பார்ப்போம். ஸ்லீவில் மாதிரி ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் எல்லாமே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஸ்லீவ் முடிச்சிட்டேன். ஸ்லீவில் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ஜாயின் பண்ணணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் இங்கே இருக்குது, இங்கே ஒரு ஸ்லீவ் இருக்கும், அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்லீவ் இருக்கும், இந்த இடத்துல ஒரு ஸ்லீவ் இருக்கும். இப்போ ஒரு ஸ்லீவுக்கு வந்து நான் டிசைன் வந்து முடிச்சிட்டேன். இதே ஸ்லீவை வந்து இந்த கைக்கு நான் போட்டால் தான் நான் அந்த கையில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ நம்ம பார்டரில் தான் டிசைன் இருக்குது. கிளாத் வந்து இவ்வளோ தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத் வந்து மிஷினில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் தான் பெரட்டி இந்த மாதிரி தையல் போட்டிருக்கேன். ஃபுல்லாக அந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ரேமில் மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பார்டரில் தான் டிசைன் வரப்போகுது, அதுக்கப்புறம் கிளாத் இருக்காது. நம்ம ஃப்ரேமில் மாட்டும் போது எக்ஸ்ட்ரா துணி தேவைப்படும். அதனால நம்ம துணி வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஏதாவது ஒரு அரை மீட்டர் துணி இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரிங் எடுத்துக்கலாம். இதை கீழே அடியில் வச்சுக்கிறேன். ஒரு ஸ்லீவ் வந்து அழகாக ஃபுல்லாக ஃபினிஷ்ட் ஆயிரும். இப்போ கரெக்டாக பாருங்கள், இந்த ஸ்லீவ் எல்லாமே கரெக்டாக தெரியுது. இன்னும் கூட மேலே கூட ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த ரிங்கில் மேலே வந்து ஸ்க்ரூ வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் லென்த்து வந்து எவ்வளோ நம்ம எவ்வளோ லென்த்து பண்ணாலும் எக்ஸ்ட்ரா வந்து துணி ஜாயின் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா ஸ்லீவ் ஃபுல்லாக முடிச்சிடலாம். இந்த ஃப்ரேமுக்குள்ளே ஒரு ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக வந்துடும். இப்போ நல்லா டைட் வச்சுக்கலாம். ஸ்க்ரூ நல்லா அவ்வளோதான், ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. மேக்ஸிமம் கட்டையில் தான் கை வைக்கணும், சென்டரில் கை வைக்காதீங்க. வச்சிங்கன்னா லூஸ் ஆயிரும். கிளாத் நம்ம டைட் பண்ணது லூஸ் ஆயிரும். ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஹைட் ஸ்டாண்டை நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து சேரில் சோஃபாவில் உட்காந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதை வந்து நாலு லெக் இருக்கும், நாலு லெக்கே நம்ம கலட்டிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் ஹைட் ஸ்டாண்டு. இதுக்கு மேலே நம்ம எயிட் இன்ச்சு ஃப்ரேம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸி தான். நாலு ஸ்க்ரூ கொடுப்பாங்க, அந்த ஸ்க்ரூ வந்து மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம மட்டும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பதிமூணு நீடில் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த லைன் மேலே செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க குட்டி குட்டியாக. பார்டர் டிசைனை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து அந்த ஃப்ளவர் டிசைன், லீஃப் இதெல்லாம் முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அந்த லைன் மேலே ஸ்டிச்சு போடுங்க, குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக போடுங்க. தேர்டு லேயரு ஒரு நாலு லேயர் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா டெய்லர் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு, நம்ம மிஷினில் நம்ம வந்து தையல் அடிப்போம் இல்லையா, திருப்பி அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு நாலு லேயர் போட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்து என்ன போட்டு முடிச்சிருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ நீடில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைனில் வந்து கட் பீட் எடுத்திருக்கேன். இப்போ இங்கேருந்து எடுங்க, ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நெருக்கமாக கொடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். அப்படியே அந்த ஒரு லைன் மட்டும் தான் கொடுக்குறேன். நல்லா ஒட்டி கொடுங்க, அந்த கட் பீடை ஒட்டி கொடுங்க ஸ்டிச்சு, அப்போ தான் நெருக்கமாக தெரியும். ஒரு மூணு லேயர், இன்னும் ஒரு லேயர் மட்டும் கொடுத்து முடிச்சிடலாம்.
ஆரி ஒர்க்கு பொறுத்தவரை பேசிக் வந்து செயின் ஸ்டிச்சு தான். இதை மட்டும் தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக இதை பேஸ் பண்ணி தான் நிறைய ஸ்டிச்சஸ் வரும்.
இவங்க ஐயோ, சபரிமலைக்கு போறதுக்கு எனக்கு டிக்கெட் வேணாம். நான்
அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்து பண்ண வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு பத்து நிமிஷம் பண்ணிங்களா பத்து நிமிஷம் கொஞ்சம் ரிலாக்ஸாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பத்து நிமிஷம் விட்டு விட்டு பண்ணுங்கள். ரொம்ப உட்காந்து பண்ணீங்க அப்படின்னா நே பேக் பெயினும் நெக் பெயினும் வந்துடும். நல்லா கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்து பண்ணுங்கள். இப்போ நான் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நம்பர் டுவெண்ட்டி த்ரீ நீடில் எடுத்துக்கலாம். இப்போ நெக் டிசைன் பார்டர் டிசைன் வந்து முடிச்சாச்சு.
சேடா, அண்ணே வண்டி கொஞ்சம் நிறுத்துங்களேன். சேடா, எனக்கு
நேற்று பேக் நெக்கில் பார்த்தோம்னா அதே டிசைன் தான் இதுலேயும் வருது.
கல்லோட பகுதி
ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே வரும். இந்த ஸ்லீவ் வந்து ஒரு பக்கமாக வரும். நம்ம என்ன வரைஞ்சிருக்கோமோ அதே மாதிரி டிசைன் போட்டுருங்க.
அம்மா கஷ்டப்படுவாங்கல்ல?
கஷ்டப்படுவாங்க தான். பிரகாஷும் என் கூட இருக்கிறதால அவங்க பயப்பட மாட்டாங்கல்ல. ஆமா சாமி, உங்க வீட்ல யாரெல்லாம் இருக்காங்க?
எங்க வீட்டுல யாரும் இல்லை, நான் ஒருத்தன் தான்.
அப்படியா? உங்க வீடு எங்க இருக்கு?
வீடும் இல்லை.
ம், வீடும் இல்லையா?
சுற்றி பீடு கொடுத்துடலாம்.
நம்ம வீடு தானே. சாமி, உங்க பிரச்சனை சரியாயிடுச்சா?
பீடு கொடுத்து உள்கூடி ஒரு ஸ்டிச்சு கொடுத்துட்டு அடுத்து சுகர் பீடு எடுத்துக்கோங்க. இப்படி போட்டுக்கலாம் ஸ்டிச்சு. ஒவ்வொரு பீடுக்கும் இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டு அந்த நைலான் த்ரெட் வந்து அடியில் போயிடும், பெரிய பீடுக்கு அடியில் போயிடும். அதனால் நம்ம ஸ்டிச்சு போட்டது தெரியும், நைலான் த்ரெட்டே தெரியாது. இப்படியும் பண்ணலாம். நம்ம உள்கூடி உள்கூடி விட்டோம் இல்லையா ஃபஸ்ட்டு மெத்தடு, இப்படியும் பண்ணலாம். இந்த இடத்துல ஸ்டிச்சு கொடுத்து எண்ணாட் போட்டு முடிச்சிருங்க. ரெண்டு எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிருங்க. இப்போ லீஃபுக்கு கட் பீட் எடுத்துக்கலாம்.
சார்பு ஒரு இடத்துல குட்டி ஸ்டிச் போட்டு ஊக்கோட டைரக்ஷனை மாற்றுங்க.
ഇവിടെയും
ரெண்டு குட்டி ஸ்டிச் போடணும்.
പമ്പയില് തിരക്ക് കൂടുതലായിട്ടുണ്ട്. വണ്ടി കുറച്ച് ലേറ്റാ தான் പുറപ്പെടും. இங்கேயே சாப்பிடுறவங்களா சாப்பிட்டு
சாப்பிடலாமா?
வேண்டாம், பசிக்கல.
குட்டிசாமி, மாலையை போட்டு பொய் சொல்லக்கூடாது.
எனக்கு நல்லா பசி எடுக்குது.
ம்.
அப்போ எனக்கும் பசிக்குது.
ஆ, அப்ப எல்லாருக்கும் பசிக்குதுல்ல? வாங்க போலாம்.
ஆ, போலாம்.
ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு ஊக்கோட டைரக்ஷன் மாற்றுங்க.
சாம்பார். சிக்கன் ஃப்ரை இருக்கா?
ம்.
அப்படியே எந்த நாட் போடாமல் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஃப்ளவர்.
கடையில சாப்பிடக்கூடாது, மாலை போட்டிருக்கேன். ஆமா.
சாமி சாமி.
சரணம்.
எத்தனை தடவை சபரிமலைக்கு போனேன்னு சொன்னீங்க?
ஒரு மூணு நாலு தடவை.
ஆ?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம்.
நல்ல டுபாக்கூர் சாமியோட நீங்க புறப்பட்டு வந்திருக்கீங்க.
இவன் தான் சாமி என்கிட்ட சொன்னா நான் பல தடவை போயிருக்கேன்னு.
சாமி, நான் சொன்னேன்ல.
தெரியும், மாலை போட்டா பொய் சொல்லக்கூடாதுன்னு. இதை நான் மாலை போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேனே.
அப்படின்னா சாமி கும்பிட்டாங்க.
ஆமா சாமி, நேரா
இப்போ சுகர் பீட் எடுத்துக்கலாம். இதே மெத்தட் தான், அவ்வளோதான். இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக வரும். அது அப்படியே ஸ்லீவ் ஃபுல்லாக முடிச்சிடலாம் இந்த டிசைனை. ஆல்ரெடி ஒரு ஸ்லீவ் முடிச்சாச்சு, அதுவும் காட்டிடுறேன் உங்களுக்கு.
நல்லா சாப்பிடு.
அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். அடுத்து வந்து இது இதே தான் வரும், ரிப்பீட்டடாக அதே தான் வரும். ஆல்ரெடி நான் ஸ்லீவ் முடிச்சிட்டேன், இன்னொரு ஸ்லீவ் முடிச்சிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்லீவ் வந்து ஆல்ரெடி முடிச்சிருக்கேன், தெரியுதா? இந்த ஸ்லீவ் வந்து ஆல்ரெடி முடிச்சிருக்கேன். புட்டாஸ் வந்து ஒன்றும் இல்லை, கட் பீடில் தான் சுற்றி புட்டாஸ் கொடுத்துருக்கேன். நடுவில் ஒரு கட் பீடு கொடுத்து அப்படியே சுற்றி கொடுத்துருக்கேன். புட்டாஸ் எப்படி வைக்கிறது மட்டும் ஒரு வாட்டி காட்டிடுறேன். அப்படியே சுற்றி நடுவில் ஒரு கட் பீடு கொடுத்துட்டு அப்படியே சுற்றி கொடுக்கலாம், அவ்வளோதான். ஒரு சிம்பிள் புட்டாஸ். மூணு வச்சுக்கோங்க, ஏன்னா லென்த்து வந்து எனக்கு வந்து எட்டு இன்ச்சு இருக்கனால மூணு பாயிண்ட் வைக்கலாம். ஓகேவா? மூ இப்போ மூணு வச்சுட்டு அடுத்து ரெண்டு. இப்போ எனக்கு வந்து ஒன்றோட முடிச்சுட்டேன். இந்தா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஊடு புள்ளி இங்கே இருக்கா, இது ரெண்டுக்கும் இந்த சைடு ஊடு புள்ளி இங்கே ஒன்று வச்சுருக்கேன், மேலே ஒன்று வச்சுக்கலாம், அவ்வளோதான் போதும். ஏன்னா இந்த இடத்துல இங்கே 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 டிசைன் வருது. வேணும்னா இங்கே வச்சோம் அப்படின்னா கொச கொசன்னு தெரியும், அந்த டிசைனோட ஒட்டி என்னமோ மாதிரி டிசைனே மாறிடும். அதனால் இங்கே வைக்க வேண்டாம். இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான், ஊடு புள்ளி மாதிரி இங்கே ஒன்று வச்சுக்கோங்க, இங்கே ஒன்று வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இங்கே ஒன்று வச்சுக்கோங்க, மேலே ஒன்று வச்சுக்கோங்க, போதும். கீழே வைக்க வேண்டாம். கீழே வச்சிங்கன்னா டிசைன் இருக்குது, அதில் டிசைனோட சேர்ந்து அது ஒரு மாதிரி தெரியும், வேறு டிசைன் மாதிரி ஆயிரும். ரெண்டு நாட் போட்டுருங்க. ரெண்டு நாட் போட்டுட்டு லூப் லாக் போட்டுருங்க மொத்தமாக. இந்த மாதிரி இருக்கு இல்லையா, லூப்பை எடுத்துகிட்டு வந்து அப்படியே கீழே மொத்தமாக கொடுத்துருங்க. ரெண்டு நாட் போட்டதோட இந்த மாதிரி புட்டாஸ் வைக்கும்போது லூப் லாக் கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும், இன்னும் ஸ்டிச் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃப்ரண்ட்டு இங்கே இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட்டுக்கும் எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணணும். இந்த சைடு இருக்குது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டிசைன் வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணணும், ஏன்னா இந்த கார்னரில் தான் இருக்குது ஃப்ரண்ட்டு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ஒன் சைடு வலது பக்கம் வர மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே முடிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா பேக்கு, அவ்வளோதான் மேம். ஃபுல் ப்ளவுஸ் உங்களுக்கு முடிச்சுட்டு காட்டுறேன். இன்றைக்கி வந்து கிளாஸில் வந்து எப்படி ஸ்லீவ் வந்து துணி அட்டாச் பண்ணி நம்ம ஸ்டாண்டில், அதாவது ஸ்டா ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி டிசைன் போடுறதான் பார்த்தோம். அப்புறம் ஃபுல் ப்ளவுஸ் அப்படியே முடிச்சிடலாம்.